கோவையில் புதிதாக திறக்கப்பட்ட ஜி.டி.நாயுடு மேம்பாலத்தில் அதிவேகமாக சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து லாரி மீது மோதியதில் காரில் பயணித்த ஒரு பெண் உள்பட 3 பேர் உயிரிழந்தனர். கோவையில் புதிதாக உப்பிலிப்பாளையம் முதல் கோல்வின்ஸ் வரை 10.1 கிலோமீட்டர் தூரத்திற்கு உயர்மட்ட மேம்பாலத்தை தமிழக முதல்வர் திறந்து வைத்திருந்தார். இந்த மேம்பாலத்தில் அதிகாலை 1:30 மணியளவில் அதிவேகமாக சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து கோல்டுவின்ஸ் அருகே நின்று கொண்டிருந்த லாரி மீது பின்பக்கம் மோதியது. இதில் காரில் பயணித்த 20 வயது மதிக்கத்தக்க பெண் உள்பட 2 ஆண்கள் என 3 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். இதில் அதிவேகமாக சென்ற கார் லாரி மீது மோதியதில் காரை மீட்க முடியாமல் போன நிலையில் கோவை பீளமேடு தீயணைப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் கோவை தெற்கு தீயணைப்புத்துறை அதிகாரிகள் நொறுங்கிய காரை மீட்டு காரில் இருந்தவர்களின் உடலையும் மீட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து கோவை பீளமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த பாலம் திறக்கப்பட்ட போது இரவு 10 மணியிலிருந்து அதிகாலை 7 மணி வரை பாலத்தில் செல்ல காவல்துறையினர் தடை விதித்திருந்த நிலையில் அது சமூக வலைதளங்களில் பேசுபொருளானது. இதையடுத்து இரவிலும் பாலத்தில் பயணிக்க அனுமதி அளிக்கப்பட்ட நிலையில் அதிகாலை இந்த விபத்து நடந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.